பிணி, மூப்பு, சாக்காடு என்று மூன்று இந்த பதங்களையும் நம் வாழ்க்கையில் உண்டு. பிணி, மூப்பு, சாக்காடு. பிணி என்றாலே நோய், மூப்பு என்பது முதுமை, சாக்காடு என்பது இறப்பு. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த மூன்றும் நிச்சயமாக இருக்கும். நாம் உண்ணுகின்ற உணவு வகைகள் மூலம் இந்த பிணியை நாம் குறைக்கலாம். நிச்சயமாக உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு போன்றவற்றால் நாம் இந்த பிணியை குறைக்க முடியும். சில நேரங்களில் சில சூழ்நிலைகளால் நோய் வரத்தான் செய்யும். மூப்பு நம் கையில் இல்லை. நீ எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, எவ்வளவு பணம் சேர்த்தாலும் சரி, இந்த மூப்பு என்பது ஒரு நாள் கூட உன்னால் குறைக்க முடியாது. நீ வயதாகிக் கொண்டேதான் இருப்பாய். அதுதான் மூப்பு. சாக்காடு, பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். அந்த பிணி இருந்தாலும் இல்லை என்றாலும், வயது அடைந்தாலும் அடையாவிட்டாலும் மரணம் என்பது நிச்சயம் உண்டு. இதுதான் ஒவ்வொரு மனிதனின் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தத்துவம். பிணி, மூப்பு, சாக்காடு. இதை யாரும் தெரிந்து வைத்திருந்தால் அவருடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எப்பொழுதும் அவர்கள் மனதிலேயே இருக்கும். ஒரு செயலை செய்வதற்கு முன்பு இது நமக்கு வழிகாட்டுதலை தரும், விலங்கு போல் தரும். கையிலே எப்படி விலங்கு போடுகிறார்களோ அதுபோல மனதிலே அந்த விலங்கு வந்து நிற்கும். பிணி, மூப்பு, சாக்காடு. அதுதான் இந்த காலை பதிவாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே இதை பற்றி நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். எப்படி உங்கள் வாழ்க்கையில் இவையெல்லாம் கடந்து செல்ல முடியும் என்று சிந்தித்தால் உங்களுக்கே அங்கே ஒரு வெளிச்சம் புறப்படும்.